ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். குஜராத் மாநிலத்தில் 77,400 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். நாட்டின் பாதுகாப்பில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். 4 மாநிலங்களுக்குட்பட்ட 5 சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்க உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். ஆசிய கராத்தே சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். குஜராத் மாநிலத்தில் 77,400 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். 2 நாள் பயணமாக குஜராத் செல்லும் அவர் இன்று காலை தாஹோத் நகரில் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட்ட 9000 HP திறன் கொண்ட மின்சார ரயில் எஞ்சினின் இயக்கத்தை தொடங்கி வைக்கிறார். பின்னர் நடைபெறும் நிகழ்ச்சியில் 24,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் அவர் மக்களிடையே உரையாற்றுகிறார். இன்று மாலை 4 மணிக்கு புஜ் செல்லும் அவர் 53,400 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். நாளை காந்திநகரில் நடைபெறும் குஜராத் நகர்ப்புற வளர்ச்சி அமைப்பின் 20 ஆண்டுகால நிறைவு விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்கவுள்ளார். நாட்டின் பாதுகாப்பில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். ஜம்ஷெட்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று உரையாற்றிய அவர், தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்று கூறியுள்ளார். பாதுகாப்புப் படையினரின் துணிச்சல் மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வு குறித்து பெருமிதம் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான விவகாரங்களில் அனைவரும் ஒருமித்த கருத்துடன் செயல்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். வடகிழக்கு பகுதிக்கான முதலீட்டாளர்கள் உச்சி மாநாட்டின் மூலம் 4 லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டுக்கான முன்மொழிவுகள் பெறப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வடகிழக்கு மாநிலங்களின் முன்னேற்றத்திற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக கூறினார். விவசாயம், விளையாட்டு, முதலீட்டு ஊக்குவிப்பு, சுற்றுலா, பொருளாதார வழித்தடங்கள், உள்கட்டமைப்பு, ஜவுளி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் 8 உயர்நிலை பணிக்குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இப்பகுதி மேம்பாட்டிற்காக முதலீட்டாளர்கள், வெளிநாட்டு தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். மக்களை மையமாகக் கொண்டே திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், விளிம்பு நிலையில் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் மாநில முதலமைச்சர்கள் பங்கேற்ற மாநாட்டில் இதுகுறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
துப்புரவு தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் மத்திய அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் திரு வீரேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் சத்தர்பூரில் எந்திரங்கள் மூலம் துப்புரவுப் பணிகளை மேற்கொள்வதற்கான தேசிய செயல் திட்டத்தை அவர் தொடங்கி வைத்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான செயல் திட்டங்களில் அனைத்து தரப்பினரும் பங்கேற்க வேண்டும் என்றும் திரு வீரேந்திரகுமார் கேட்டுக் கொண்டார். உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்க உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற ஞாயிறுதோறும் சைக்கிள் பயிற்சி நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் இதனை தெரிவித்தார். கடுமையான பணிச்சூழல் இருந்தபோதிலும் தொடர்ந்து உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். 4 மாநிலங்களுக்குட்பட்ட 5 சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. குஜராத்தில் 2 தொகுதிகள், கேரளா, மேற்குவங்கம், பஞ்சாப் மாநிலங்களில் தலா ஒரு தொகுதிக்கு அடுத்த மாதம் 19ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. அடுத்த மாதம் 2ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாளாகும். 3ஆம் தேதி வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறும். 5ஆம் தேதி வேட்பு மனுக்களை திரும்பப் பெற்றுக் கொள்வதற்கான கடைசி நாளாகும். இந்த தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூன் 23ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம். இனி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்பு படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தி தொகுப்பு. இதில் இன்று இடம்பெறுகிறது பரம்வீர் சக்ரா விருது பெற்ற லெப்டினன்ட் கர்னல் அர்தேஷிர் பர்சோர்ஜி தாராபூரின் வீரதீர சாதனைகள்.
1923ஆம் ஆண்டு மும்பையில் பிறந்த லெப்டினன்ட் கர்னல் ஆர்தேஷிர் பர்சோர்ஜி தாராப்பூர் 1951ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த பூனா ஹார்ஸ் பிரிவில் இணைந்த அவர் 1965ஆம் ஆண்டு பாகிஸ்தானுடனான போரின் போது நிகழ்ந்த பீரங்கி சண்டையில் முக்கிய பங்கு வகித்தார். சியால்கோட் பகுதிக்கு உட்பட்ட பிலோராவில் நடைபெற்ற இந்த சண்டையின் போது வீரத்துடன் அவர் பணியாற்றினார். பிலோராவை கைப்பற்றும் வகையில் திடீரென்று தாக்குதல் நடத்துவதென்று தீர்மானித்து அதனை செயல்படுத்திய போது எதிரி படையினரின் கடுமையான தாக்குதலை தீரத்துடன் எதிர்கொண்டு அவர் முன்னேறிச் சென்றார். இந்த சண்டையின் போது காயமடைந்த போதிலும் அதனை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து முன்னேறிச் சென்ற அவர் வாசிர்வாலி பகுதியை கைப்பற்ற துணை நின்றார். அவரது தலைமையிலான படையினர் ஜாசரான் மற்றும் பட்டர் டாங்ராடி பகுதிகளை கைப்பற்றினர். இதில் அவர் இயக்கிய பீரங்கி பல்வேறு தாக்குதலுக்கு உள்ளான போதிலும் தொடர்ந்து வீரத்துடன் செயல்பட்ட அவர் எதிரி படைகளின் 60 பீரங்கிகளை அழித்தார். 6 நாட்கள் நடைபெற்ற இந்த சண்டையின் போது வீர தீரத்துடன் பணியாற்றிய அவர் நாட்டிற்காக தமது இன்னுயிரையும் தியாகம் செய்தார். இதனை போற்றும் வகையில் லெப்டினன்ட் கர்னல் ஆர்தேஷிர் பர்சோர்ஜி தாராபூருக்கு மறைவுக்கு பிந்தைய பரம்வீர் சக்ரா விருது வழங்கப்பட்டது. அவரது துணிச்சலையும் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றும் வகையில் நாடு அவருக்கு தலை வணங்குகிறது.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாடு முழுவதும் பேரணிகள் நடைபெற்று வருகின்றன. ராஜஸ்தானின் அஜ்மீரில் நடைபெற்ற பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். தமிழகத்தின் தென்காசியில் தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பாராட்டு தெரிவித்து பிஜேபி சார்பில் தேசிய கொடி ஏந்தி பேரணி நடைபெற்றது. இதில் முன்னாள் ராணுவத்தினர், பொதுமக்கள், கட்சித் தொண்டர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்காசி மாவட்டம் மேலகரத்தில் தமிழக பாஜக சார்பில் மூவர்ண தேசிய கொடியை ஏந்தி பேரணி நடத்தப்பட்டது. இதில் 100க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள், திரளான பொதுமக்கள் தேசிய கொடியை ஏந்தி இந்திய ராணுவத்திற்கு வாழ்த்து தெரிவித்து கையில் தேசிய கொடியை ஏந்தியபடி முழக்கமிட்டு பேரணியாக நடந்து வந்தனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்தமான் நிக்கோபார் தீவுகள், கொங்கன், கோவா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. தில்லி, ஆந்திர பிரதேசம், குஜராத், ஹரியானா, சண்டிகர், ஹிமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், பஞ்சாப், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கராத்தே சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. டாஷ்கண்டில் நடைபெற்ற இப்போட்டியின் பாரா கராத்தே பிரிவில் இந்தியாவின் தருண் சர்மா தங்கப்பதக்கத்தை வென்றார். மகளிர் 55 கிலோ எடைப்பிரிவில் அலிஷாவும், 68 கிலோ எடைப்பிரிவில் புவனேஸ்வரி ஜாதவும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். ஆஸ்திரிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அலிஷா நாயக் வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஆசிய தற்காப்புக் கலை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், 4 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. அம்மானில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவில் சுச்சிகா தரியால் தங்கப்பதக்கம் வென்றார். IPL cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி 110 ரன் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குஜராத் மாநிலத்தில் 77,400 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். நாட்டின் பாதுகாப்பில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார்.
நான்கு மாநிலங்களுக்குட்பட்ட ஐந்து சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்க உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். ஆசிய கராத்தே சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.